உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, 5 கிரகங்களாகப்பட்டது மீன ராசியில ஒன்று சேர்றாங்க. அப்படி சேரக்கூடிய இந்த 5 கிரகங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பிரித்து பலனை சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த மீன ராசியில பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு வர்றாங்க. ஆல்ரெடி மீனத்திலேயே புதன் நேச்சபங்க ராஜயோகத்துல ராகுவும் இருக்கிறாங்க. அது போக உச்ச பலத்தோடு சுக்கிரனும் இருக்கிறாங்க. இப்ப இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு 50 நாளைக்கு நீங்க பலனை பார்க்கலாம். அப்ப அந்த பலனாகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதை பத்தி தான் இந்த வீடியோல தெள்ள தெளிவாக பார்க்க போறோம். நீங்களும் இதை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. உங்களுக்கு தேவையான, தேவைப்பட்ட, நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவின் வாயிலாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கும்பராசி சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதே இல்லை, அதுபோக நேர்மை, இது எல்லா விஷயத்தையுமே ஒரு சேர பார்க்கறதுனா கும்பராசிக்காரங்கிட்ட பார்க்கலாம். அப்படி விட்டு கொடுத்தும் அப்படி ரொம்பவுமே சகிச்சு வாழ்க்கையில ரொம்ப நேர்மையாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையில நாங்கள் இன்னும் முன்னேற முடியல, ரொம்ப கஷ்டத்துக்கு தான் ஆளாயிட்டு இருக்கிறோம், எங்களைத்தான் ஏமாத்துறாங்க, எங்களுக்கு தான் துரோகம் பண்றாங்க, நான் காதலிச்சாலும் எங்களை ஏமாத்திடுறாங்க, நாங்க எங்க கஷ்டத்தை நாங்க எங்க போய் சொல்றது அப்படின்னு மனசளவுல வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. நீங்கள் உங்க வாழ்க்கையில இப்பதான் ஜென்ம சனியிலிருந்து வெளியில வரப்போறீங்க. அந்த சனி பகவானாப்பட்ட உங்க ஜென்மத்திலே இருந்து உங்களுடைய நிம்மதியை கெடுத்தாங்க, உங்களுடைய முன்னேற்றத்தை கெடுத்தாங்க, உங்களுடைய வரவு செலவுல பிரச்சனை பண்ணாங்க.
நீங்க யாரை நம்புனீங்களோ அவங்க மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. ஸோ அதையெல்லாம் விடுங்க. இனிமேலாவது நல்லா இருப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த 5 கிரக சேர்க்கையால் கண்டிப்பாக இந்த 12 ராசிகளிலேயே கும்பராசிக்காரங்கள் நல்லா இருக்க போறீங்க. உங்களுடைய தனாதிபதி குரு பகவான் ரிஷபத்துல சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அந்த சுக்கிரன் ரிஷபராசிக்கு அதிபதி உங்களுடைய தனஸ்தானத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. இந்த கிரக பரிவர்த்தனையே உங்களுக்கு யோகமானதுதான். ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி பாக்கியாதிபதியே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் உச்ச பலத்தோடு இருக்கிறார். அதனால நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, கும்ப ராசிக்காரர்களாகிய நீங்கள் இனிமேல் எதற்கும் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், வாழ பிறந்தவர்கள். அடுத்து உங்களுடைய சதியோ போட்டியோ பொறாமையோ துரோகமோ எதுவும் உங்களை எதுவும் பண்ணாது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய முயற்சி, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம். ஏன்னா நீங்க அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. எனக்கெல்லாம் எங்க அதிர்ஷ்டம் இருக்குது, அதிர்ஷ்டமே இல்லாத ஜென்மம், நாங்க ஒரு சாபத்துல பிறந்தவங்க அப்படின்னு எல்லாம் உங்களை நீங்களே தாழ்த்தி பேசினதை நான் கேட்டிருக்கிறேன். அப்ப அந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டம், கொடுமை, வேதனை இதைத்தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்குன்னு சில நேர காலங்கள் உங்களை பாதிச்சது. சனி பகவானால சில கஷ்டத்தை அனுபவிச்சிங்க, கரெக்டு. இதற்கு மேல கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி உச்ச பலத்தோடு 2ஆம் இடத்தில் இருப்பது மிக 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 யோகம்.
அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுப்பான், நல்ல பணத்தை கொடுப்பாரு. அதுபோக நீங்கள் சில விஷயங்கள் சாதிக்கணும்னு சொல்லி வைராக்கியமா இருக்கிறீங்க, சில பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற வைராக்கியமா இருக்கிறீங்க, இந்த வேலைக்கு தான் போவீங்க அப்படிங்கிற வைராக்கியமா இருக்கிறீங்க. இது எல்லாமே நடக்கவிருக்கிறது. வாழ்க்கையில ஒரு மணி நேரம் நல்லா இருந்தா போதும், ஒரு நாள் நல்லா இருந்தா போதும், ஒரு மாசம் நல்லா இருந்தா போதும், கண்டிப்பா நம்ம வாழ்நாள் பூரா நல்லா இருக்கிறதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம தேடிக்கலாம். அந்த மாதிரியான டைம் தான் கும்ப ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இப்ப வந்திருக்கிறது. அதுபோக இந்த ராகுவும் சுக்கிரனும் இணையும் போது சுக்கிரன் யோககாரகன், ராகு போககாரகன். இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது கண்டிப்பாக ஒருத்தருடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வல்லமை சக்தியை இந்த ரெண்டு கிரகங்களும் பெற்றிருக்கிறார்கள். அப்ப அந்த வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சக்தி அந்த ராகு கிட்ட இருக்குது. ஒரு பிரம்மாண்டம் இருக்குது, ஒரு விஸ்வரூபம் இருக்குது. அதோடு சுக்கிரன் சேர்ந்ததுனால கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துக்கு எல்லாமே நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஒரு பிஸ்னஸ், ஒரு பெரிய கான்ட்ராக்டு, ஒருத்தருடைய சப்போர்ட்டு, ஒருத்தருடைய உதவி, இது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னு வைங்க, என்கிட்ட கேளுங்க. சார் நான் இது மாதிரி எதிர்பார்த்தேன், இது மாதிரி ஒருத்தர் நம்பி இருந்தேன், இது மாதிரி ஒரு பேங்க் போனேன், எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னா அப்புறம் நான் பதில் சொல்றேன். கண்டிப்பாக இது மாதிரி எதிர்பார்த்தேன், எனக்கு ஒவ்வொன்றா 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 டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு காரியமாச்சு, எனக்கு எல்லாமே சக்சஸ்ல போயிட்டு இருக்குது, என்னையே நான் நம்ப முடியல, அந்த அளவுக்கு எனக்கு எல்லாமே நல்லதாக நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரகாலங்கள் உங்களுக்கு இப்ப வந்தாச்சு. இது மாதிரி நடந்து எனக்கு பல வருஷமாச்சு சார், இப்பதான் சார் எனக்கு நல்லது ஒவ்வொன்றா நடக்குது அப்படின்னு நீங்க அந்த முகமலர்ச்சியோட நீங்க சொல்றதை நான் கேட்கணும். கண்டிப்பாக இது நடக்கும். கும்பராசியில பிறந்த பெண்கள் நிறைய பேர் குடும்ப ரீதியாக பாதிக்கப்பட்டு, வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு, ஒரு பெண் தனிப்பட்ட முறையில போராடி சக்சஸ் பண்ண முடியாம சமுதாயத்துல சில ஆண்களுடைய தொந்தரவுகளுக்கு ஆளாகி சில குழப்பங்களாகி வாழ்க்கையும் நல்லா அமையாம, தொழிலும் நல்லா அமையாம, பிஸ்னஸும் நல்லா அமையாம நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நான் சொல்றது ஒண்ணு, இந்த பீரியட்ல இருந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்லது நடக்கும். பிஸ்னஸா நல்லது நடக்கும், தொழிலா நல்லது நடக்கும், வாழ்க்கையா நல்லது நடக்கும், இது எல்லாமே நல்லது நடக்கும். அது போக கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக மறுவாழ்க்கைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க இவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மறுவாழ்க்கை நல்லபடியாக அமையும். அது போக திருமண வாழ்க்கை நீங்க எதிர்பார்த்தாலும் கண்டிப்பாக அதுவும் நல்லபடியாக முடியும். எந்த குழப்பமும் வேண்டாம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 9ஆம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான், இந்த 8ஆம் இடத்த அதிபதி புதன் பகவான். அந்த 8ஆம் இடத்த அதிபதி நேச்சபங்க ராஜயோகத்தில் மீனராசியில் இருக்கிறார். அப்ப அந்த 8ஆம் இடம் வலுத்திருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் கும்பராசிக்காரங்களே உங்களுக்கு தான் திடீர் அதிர்ஷ்டம். உங்களுக்கு தான் அதிர்ஷ்டமே இல்லைன்னு சொல்றீங்களே, அந்த அதிர்ஷ்ட காத்து உங்க சைடு தான் வீசுது. லாட்ரி வாங்குங்க, ஷேர் மார்க்கெட்டுக்கு போங்க, அதிர்ஷ்டம் எந்தெந்த திசையில எப்படி எப்படியெல்லாம் உங்களுக்கு வரணுமோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த பீரியடு ரொம்ப நல்லா இருக்குது, பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய தகுதி, உங்களுடைய திறமை, உங்களுடைய வளர்ச்சி நீங்களே உங்களை நினைத்து மலைத்து போகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும், வந்துட்டு இருக்குது. நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உங்க சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நீங்க வெளிநாடு போகலாம், வெளிநாட்டிலையுமே சொத்து வாங்கலாம், வெளிநாட்டில் சிட்டிசனும் ஆகலாம். அதற்குண்டான வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க, நல்ல விஷயம். நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி ஜாதகம்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க. நான் எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஆனால் என்கிட்ட ஜாதகம் நிறைய பேர் அனுப்புறதுனால கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருக்குது. அதை பொறுத்து என்கிட்ட பார்க்குற மாதிரி இருந்தால் பாருங்கள். ரொம்ப அர்ஜென்ட்டு சில முக்கியமான விஷயங்கள் பார்க்கணும், சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோம் அப்படின்னா யாராவது அனுபவம் வாய்ந்தா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட பார்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.